செத்தேன், உயிரோடிருக்கிறேன். நான் சிறுமியாய் இருந்தபோது ஒரு நாள் சமையலறைக்குள் சென்றேன். மின்சார அடுப்பு அங்கே இருந்தது. அதை கொளுத்தும் லைட்டரை எடுத்தேன். இடது கையால் பட்டனை அமுக்கிவிட்டேன். அதில் இருந்த இருநூற்று அறுபது வோல்ட் மின்சாரம் என் இடது கை இதயம் வழியாக இடது காலில் வெளிப்பட்டது. அது என் சரீரத்தில் உள்ள இரத்த குழாய்களை எரித்து என் இதயத்தை உடைத்தெறிந்து என் கையை எலும்பு காண எரித்துவிட்டது. நான் செத்த பிணமாக ஹீட்டர் மீது விழுந்தேன். அது என் உடலை கருக்கி சாம்பல் நிறமாக்கிவிட்டது. மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற என் பெற்றோர் நான் மயங்கிவிட்டதாக கூறினர். மருத்துவர் நான் இறந்து விட்டதை உறுதிப்படுத்தினார். என் தாயாரும் தந்தையாரும் என் அத்தையும் இயேசுவை நோக்கி கதறி அழுது எனக்கு உயிர் தரும்படி ஜெபித்தனர். நான் எரிந்த பிணமாக கிடந்தேன். ஆனால் அங்கேயேதான் பக்கத்தில் இயேசு என்னை அணைத்து சுமந்தபடி நின்று கொண்டிருந்தார். நான் மகிழ்ச்சியாய் அவர் மீது சாய்ந்து கொண்டிருந்தேன். அவர் மிக மிக அழகாகவும் ஒளிமயமாகவும் கம்பீரமாகவும் இருந்தார். அவரைச் சுற்றிலும் வல்லமை சூழ்ந்திருந்தது. நான் கேட்டேன், ஏசப்பா, நான் அம்மாவிடம் போகிறேன் என்று. அன்புடன் அவர் போ என்றார். அடுத்த நொடி என் உடல் உயிர் பெற்றது. நான் சுகமானேன். எழுந்தேன். என்னை சோதித்த இதய நிபுணர் என் இதயம் ஒன்றரை நாள் இயங்காமல் இருந்து மீண்டும் இயங்குவது எப்படி என்று திகைத்தார். இப்போது எனக்கு வயது இருபத்தி ஏழு. நான் நலமாய் வாழ்கிறேன். உக்ரைனில் பிறந்த நான் இப்போது அமெரிக்காவில் வாழ்கிறேன். என் பெயர் அனஸ்டாசியா வோலோவோட்டிக். அல்லேலூயா.